நவபாஷாண சிலை அப்படின்னாவே நிறைய சயின்ஸ் அதுக்குள்ளே இருக்குது. அதில் ஏலியன் மெட்டீரியல்ஸ்னு சொல்லக்கூடிய யாருமே கண்டுபிடிக்காத ஒரு நவபாஷாண மெட்டீரியல்ஸ் வச்சு தான் அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு மனிதனோட பிரெயின் ஃப்ரீக்குவன்சியை சேஞ்ச் பண்ணக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னல்ஸ் இருக்குது. குவாண்டம் லெவல் தியரிஸ் வந்து அதுக்குள்ளே இருக்குது. ஸோ 2000 வருஷத்துக்கு முன்னாடியே பயோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உருவாக்கியிருக்காரு அப்படின்னா அது நம்ம போகர் தான். ஸோ இந்த ஒரு வீடியோ ஒரு நார்மலான ஒரு டிவோஷனல் வீடியோ கிடையாது. இது ஒரு historical science based experiment video அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்பேற்பட்ட அந்த சித்தர் யார் அப்படின்னா போகர் தான். ஸோ சித்தர்னா வந்து ஒரு நார்மல் சித்தர் கிடையாது, ஒரு சயின்டிஸ்ட்னே சொல்லலாம். ஏன்னா அவர் ரசவாதம் முதற்கொண்டு குவாண்டம் லெவலில் ஒர்க் பண்ணக்கூடிய 9 கோள்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சிலையை உருவாக்கியிருக்காரு. ஸோ கிறிஸ்து பிறப்பிற்கு முன்னையே இருந்திருக்காரு. ஸோ இவர் வாழ்ந்த ஊர் பார்த்தோம் அப்படின்னா பாம்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்றைய அந்த இடம் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர் தான். ஸோ 18 சித்தர்கள் ஒருவரான போகர் சித்தர் பார்த்தோம் அப்படின்னா மனிதர்களுக்கு ஏதாச்சும் நன்மை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நவபாஷாண சிலை வந்து உருவாக்குனார். ஸோ இந்த சிலை வந்துட்டு நம்ம நார்மலாக வந்துட்டு வழிபாடு செய்யக்கூடிய சிலை கிடையாது. மக்களின் நோய் தீர்க்கும் சிலை, 9 கோள்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சிலை, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னலை உருவாக்கக்கூடிய ஒரு சிலைன்னு சொல்லலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் மனிதனுடைய பிரெயின் வேவ்ஸ் ஃப்ரீக்வன்சியை வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டேபிளைஸ் பண்ணக்கூடிய ஒரு சிலைன்னு சொல்லலாம். ஸோ இப்பேற்பட்ட சிலையை வந்து மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி பண்ணி உருவாக்கின ஒரு சயின்டிஸ்டே நம்ம போகிற சொல்லலாம். ஸோ இவர் இந்தியாவில் மட்டும் ஃபேமஸ் கிடையாது, நம்மளோட இந்தியாலையும் சீனாலையும் மற்றும் தென் ஆசியாலையுமே ஒரு ஃபேமஸாக இருக்கிறாரு. ஸோ அவர் அங்கே போய் லேர்ன் பண்ணிக்கிட்டாவும் சொல்கிறாங்க, அங்கே போய் கூடு விட்டு கூடு வாழ்ந்து அங்கே ஒரு சீன சித்தராக வாழ்ந்ததாகவும் சொல்கிறாங்க. ஸோ பலவிதமான தகவல் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இவரை பற்றி 5000 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்ததுனால முழுமையான வரலாறு வந்து இவரை பற்றி தெரியல. ஸோ இவரோட படைப்பு தான் வந்துட்டு இன்னைக்கு பேசுது. ஸோ இவரை பற்றி தெரிஞ்சுக்கிறத விட போகர் அப்படின்னாவே நவபாஷாண சிலை. ஸோ நவபாஷாண சிலையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாவே போகர் சித்தரை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான். போகர் சித்தர் இந்த நவபாஷாண சிலை எப்படி உருவாக்குனாரு அப்படின்னா ஒரு டாக்ஸிக் எலிமெண்ட்ஸை வச்சு 9 விதமான விஷத்தன்மை வாய்ந்த ஒரு சில உலோகங்களை யூஸ் பண்ணியும் 18 ரேர் மெட்டீரியல்ஸும் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ விஷம் சாப்பிட்டா உயிர் தானே போகும், அது எப்படி சார் அதில் சிலையை உருவாக்க முடியும் அப்படின்னா, ஸோ அதுதான் வந்து இவரோட சூப்பர் டெக்னிக்கு. ஸோ இந்த டாக்ஸிக் எலிமெண்ட்ஸ் அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு வெள்ளி, கந்தகம், ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து 9 எலிமெண்ட்ஸை தனியாக சாப்பிட்டோம் அப்படின்னா அது விஷம்தான். அதை வந்து கரெக்டான ஒரு ரேஷியோவில் கலந்து ஒரு சரியான நேரத்தில் அதை உருவாக்கி அது மட்டும் இல்லாம மந்திர உபாசனைகள் பண்ணி ஒரு வைப்ரேஷன்ஸ் அதுக்குள்ள கொண்டு வந்து 9 விதமான கோள்கள் இருக்கு. ஸோ அந்த 9 கோள்களுக்கும் இணையான பண்புகள் இருக்கிற மாதிரி அந்த ஒரு நவபாஷாண சிலையை வந்து உருவாக்கியிருக்காரு. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அட்டாமிக் லெவல்ல குவாண்டம் தியரி வந்து நம்ம இப்போ படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ ஒவ்வொரு பொருளும் நார்மல் லெவல்ல வேற மாதிரி வேலை செய்யும், குவாண்டம் லெவல்ல வேற மாதிரி வேலை செய்யும். ஸோ இந்த நவபாஷாண சிலை பார்த்தோம் அப்படின்னா அதோட தன்மைகளை குவாண்டம் லெவல்ல ஆராய்ச்சி பண்ணி அதோட எலக்ட்ரோமேக்னட்டிக் ஃப்ரீக்வன்சி, மனிதனோட பிரெயின் ஃப்ரீக்வன்சியை கண்ட்ரோல் பண்ற மாதிரியும் அதோட ஸ்ட்ராங் பண்ற மாதிரியும் அது வந்து உருவாக்கியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த சிலையை வழிபாடு செஞ்சு அதுல இருந்து வரக்கூடிய அபிஷேக நீரை நம்ம வந்து குடிச்சாலோ அந்த சிலையை பார்த்தாலோ நன்மை ஏற்படுற மாதிரி உருவாக்கியிருக்காரு. ஸோ ஒரு மனித குலத்துக்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு அட்வான்ஸ் சயின்ஸை வந்து உருவாக்கியிருக்காரு. ஸோ இப்ப இருக்கிற ஒரு சயின்ஸால இவர் உருவாக்கின இந்த சிலையை வந்து உருவாக்கவே முடியாது. இன்னும் 5000 ஆண்டுகள் ஆனாலுமே இவர் யூஸ் பண்ண மாதிரி அந்த நவபாஷாண சிலையை யாராலையுமே வந்து வடிவிக்க முடியாது. ஒரு இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கு முன்னாடி இருந்த ஒரு சித்தர் இவர். அப்ப எத்தனை 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இவர் இருந்தாரு அப்படிங்கிறத கூட யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. 1900 ஆண்டுகள்ல பலவிதமான அற்புத சம்பவங்கள் பழனியில நடந்திருக்கிறதா செவிவழி செய்திகள் வந்துட்டு இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு ரொம்ப உயிரில துடிச்சிட்டு இருந்த ஒரு சில பாலகனுக்கு, ஒரு சின்ன வயசு பையனுக்கு இல்ல அபிஷேக தண்ணி ஊத்தனோன்னு உடனே அவன் உடம்பு குணமானதா அங்க இருக்கக்கூடிய ஐயர் குருக்கள் சொன்னதா செவிவழி செய்திகள் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம ஒரு சில பிணங்களுக்கு இந்த அபிஷேக நீரை தெளிக்கும் போது அந்த பிணங்களோட கை கால்கள் ஆனதாகவும் செவிவழி செய்திகள் வந்துட்டு இருக்கு. இன்னும் எத்தனையோ வந்து உயிர்கள் நோய்கள் சரியாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு டாக்குமெண்டா பார்த்தோம் அப்படின்னா 1900ல நிறைய விதமான டாக்குமெண்ட்ஸ் வந்து இதை பத்தி கிடைச்சிருக்கு. என்ன சார் சொல்றீங்க, சிலை மேல அபிஷேகம் பண்ணா அது நோயை தீர்க்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ அதில் வந்து ஒரு சயின்ஸ் வந்து வேலை செய்யுது. ஸோ அந்த சிலை மேல ஒரு அபிஷேகம் பண்ணும்போது ஒரு ஹீட் வந்து உருவாகுது. அவங்க செய்யற மந்திர உபாசனைகள் ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணுது. ஸோ அந்த பொருளோட தன்மையே வந்துட்டு அந்த நவபாசனையில கலந்து ஒரு மிக்ஸ் ஆகி அதோட தன்மை வந்துட்டு கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம உடம்புல என்ன நோய் இருக்கோ அணுக்கள் லெவல்ல அது போய் வேலை செய்யுது. ஸோ ஒரு நோய் அப்படிங்கிறது குவாண்டம் லெவலில் நம்ம பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும். ஸோ நார்மல் லெவலில் நோயை பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு மெடிசன்ஸும் நவீன காலத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு மெடிசன்ஸும் குவாண்டம் லெவலில் வேலை செஞ்சது அந்த நோயை வந்து சரி பண்ணுது. ஸோ அந்த குவாண்டம் லெவல் தியரி யூஸ் பண்ணி தான் அந்த நவபாசன சிலை மேலே படக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே அதோட தன்மையை சேஞ்ச் ஆயிட்டு அது நோய்க்காக்கும் மருந்தா மாறுது. ஸோ இதனால இறந்தவர்கள் கூட உயிர் கொடுக்கும் அப்படின்னு சொல்றது எப்படின்னா, அதாவது இறக்கக்கூடிய சூழ்நிலையில ஒருத்தர் இருந்து சாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவர் கூட அந்த அபிஷேகத்தன்மை, அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த பொருளை சாப்பிட கொடுக்கும்போது அவரோட உடல் நோய் கூட குணமடைகிறதா சொல்லியிருக்காங்க. நிறைய சயின்டிபிக்கல் ப்ரூஃப்ஸ் அந்த இதுவும் வந்து ஹிஸ்டரியில நடந்திருக்குது. இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் இன்வெஸ்ட்மெண்ட் தான் நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ நவபாஷாண சிலை பார்த்தோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட் சயின்டிஃபிக்கல் வேல அதை செயல்படுது. எக்ஸாம்பிளுக்கு தொடும்போது அதில் அயன் டிசால்வ் ஆகி அதில் இருக்கக்கூடிய ஒரு சில வைப்ரேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு வருதா சொல்கிறாங்க. ஸோ நிறைய மந்திர உபாசனைகளை அவர் யூஸ் பண்ணனால வைப்ரேஷன்ஸ் மூலமாக அவர் உருவாக்கி இருக்கிறதுனால நம்ம உடம்புல ஒரு வைப்ரேஷனே உருவாக்கி இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பாம்போட விஷத்துலேருந்து கூட நிறைய மெடிசன் வந்து இப்போ இருக்கக்கூடிய நவீன சயின்ஸில் தயாரிக்கிறாங்க. பட் அதை உருவாக்குறது ரொம்ப டிஃபிகல்ட். ஒரு நவபாஷாண சிலையில மைக்ரோ டோசிங் வந்து யூஸ் பண்றாரு. ஸோ இதனால என்ன அப்படின்னா இதயத்தோட துடிப்பு நிற்கக்கூடிய ஸ்டேஜில் போனால் கூட ஒரு சாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து எப்படி உருவாக்குறாங்களோ அந்த பல்சியே இதோட வைப்ரேஷன் வந்து சேஞ்ச் பண்ற அளவுக்கு அவர் வந்துட்டு அதில் மந்திரங்களை யூஸ் பண்ணி ஒரு சில வைப்ரேஷன்ஸை உருவாக்கியிருக்காரு. அதே மாதிரி அந்த நவபாஷாண சிலையை பார்த்தாலோ தொட்டாலோ அது மேலே இருக்கக்கூடிய அபிஷேக நேரம் குடிச்சாலோ மாற அளவுக்கு நிறைய வந்து குவாண்டம் லெவல்ல ஒரு மாற்றத்தை அவர் உருவாக்கியிருக்காரு அந்த சிலையில வடிவமைக்கும் போதே அப்படின்ட்டு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம போகர் சித்தர் பார்த்தோம் அப்படின்னா அவர் உருவாக்கின நவபாஷாண சிலையில ஒன்ன பழனி மலையில தான் வந்து சூஸ் பண்ணி வைக்கிறாரு. பழனி மலையை அவர் ஏன் சூஸ் பண்ணும் அப்படின்னா முருகர் அப்படின்னாவே நோய் தீர்க்கும் கடவுள். அந்த முருகர் பழனி மலையில 4000 சம்பந்தப்பட்ட ஹெர்பல்ஸ் இருக்கு. ஸோ அந்த இடத்த அவர் சூஸ் பண்ணாரு. ஸோ தண்டாயுதபாணியா இருக்கக்கூடிய முருகர் அவர் தரிசனம் பண்ணியிருக்காரு. முருகர் அப்படின்னாவே செவ்வாயோட ஆதிக்கம் வந்து அந்த இடத்துல இருக்கும். ஸோ பழனி மலையில செவ்வாயோட எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து அதிகமாகவும் இருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய சிலையினால எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவை நார்மல் சிலையை அப்சர்வ் பண்ணுங்கிறப்ப நவபாஷாண சிலை அப்படிங்கிறப்ப நிறைய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னல்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அப்சர்வ் பண்ணும். ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தண்டாயுதபாணியா அவர் அபிஷேகம் பண்ண, அவர் வந்துட்டு பூஜித்த, அவர் விருப்பப்பட்ட அந்த கடவுள் உருவத்திலேயே அவர் வந்துட்டு ஒரு சிலையை செஞ்சு பழனி மலையில அதை வந்து பிரதிஷ்டை செய்யறாரு. ஸோ இதுதான் வந்துட்டு அதோட முக்கிய சிறப்புத்தன்மையாகவும் நான் பார்க்குறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஸோ நாங்களும் பழனிக்கு போகிறோம், அந்த அபிஷேக நேரம் குடிக்கிறோம், பட் எங்களுக்கெல்லாம் வந்து பெருசாக ஒரு மிராக்கிள் நடக்கலையே, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வி கேட்கலாம். ஸோ இதுக்கு பலவிதமான காரணங்கள் சொல்கிறாங்க. ஸோ பிரிட்டிஷ் காலகட்டத்தில் அந்த முருகர் சிலை திருட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தியரியும் இருக்குது. அதே மாதிரி அந்த நவபாஷாண சிலை வந்து டேமேஜ் ஆனால புதுப்பிக்கிறதுக்காக எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க, மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, திருடிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பழனி மலையில இருக்கக்கூடிய சிலை ஒரிஜினல் நவபாஷாண சிலை அப்படின்னு தான் வந்துட்டு எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கு. இது வந்து என்னுடைய கருத்து இல்லை, பல பேரோட கருத்துக்கள் வந்து அதுவாக தான் இருக்கு. ஸோ அதனால தான் இப்போ நம்ம பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அபிஷேகம் பண்ணி பழனி மலையில இருக்கக்கூடிய அந்த நீரை பருகனாலுமே அப்ப 1900 பீரியட்ல அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பீரியட்ல எழுந்த அதிசய நிகழ்வுகளோ இல்லை அதிசயங்களோ இப்போ நடக்கிறது இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாம போகர் உருவாக்கக்கூடிய மற்ற நவபாஷாண சிலைகளும் மற்ற சிலை அமைப்பு அவர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரசவாதத்தை யூஸ் பண்ணி உருவாக்கின அந்த சிலைகள்லாம் வந்துட்டு எங்க இருக்கு அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இன்ன வரைக்கும் இருக்கு.
பொதுவாகவே ஒரு சித்தர், ஒரு ரிஷி, ஒரு முனிவர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல புராண காலத்துல யுகத்தோட ஸ்டார்டிங்ல இருந்த பெரிய பெரிய சித்தர்கள், 18 சித்தர்கள், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நவ சித்தர்கள், ஸோ எல்லா விதமான சித்தர்களுமே ஒரு ஆலய வழிபாடோ ஒரு சிலை வழிபாடோ அப்போ இல்லாம தான் இருந்தது. ஸோ போகருக்கே இந்த ஐடியா கிடைச்சிச்சு அப்படின்னாவே பார்த்தோம் அப்படின்னா முனிவர்கள் ரிஷிகள் அப்படின்னாவே தனக்குள்ளதான் தேடுவாங்க. ஸோ ஆன்மீகம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா தனக்குள்ள கடவுள் கடந்து தனக்குள்ளதான் அந்த கடவுளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ போகர் மட்டும் ஏன் வந்துட்டு சிலை வழிபாடு ஆதரிச்சாரு? ஸோ சிலையை வந்து ஏன் அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சாருன்னா, மக்கள் வந்துட்டு உயிரை காக்கணும், அவங்க நோயை தீர்மானிக்கணும், சரி பண்ணணும்னு சொல்லிட்டு இவரோட முயற்சிகளும் சிந்தனையும் வித்தியாசமா இருந்துச்சு. ஸோ மக்களோட நோயை தீர்க்கறதுக்காகவும் உயிரை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நவபாசானங்களை யூஸ் பண்ணி ஒரு உயிர் காக்கும் சிலையே அவர் உருவாக்கியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து ஒரு உயிர் காக்கும் சிலைன்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ உயிர் மரண நிலையில ஒருத்தர் இருந்தால் கூட அவர் சரி பண்ற மாதிரி போகரோட மனப்பான்மையே இந்த சிலையை மனித உடலோட பாடிக்கு தகுந்த மாதிரி உலோகங்களையும் மினரல்ஸையும் வைப்ரேஷன்ஸையும் ஆட் பண்ணியிருக்காரு. ஸோ பொதுவாகவே வந்துட்டு ஒரு விஷயத்த குவாண்டம் லெவலில் தான் நம்ம பார்க்கும்போது அதோட தன்மையே மாறுது. இப்போ ரீசன் குவாண்டம் மெக்கானிசமில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களே பார்த்தோம் அப்படின்னா உண்மை இல்லை. ஒரு அப்சர்வர் பார்க்கும்போது தான் வந்துட்டு ஒரு வேவ்ஸே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பொருளாக வந்துட்டு மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாடர்ன் சயின்ஸ்லையும் பார்த்தோம் அப்படின்னா டெஸ்லா மாதிரி இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த உலகத்தை ஃப்ரீக்வன்சி, எனர்ஜி, வைப்ரேஷன்ஸ் வச்சு தான் வந்துட்டு நம்ம பார்க்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து இப்போ தான் வந்து அவர் சொல்லி நிறைய பேர் வந்து கேள்விப்படுறாங்க. ஸோ அப்போவே நம்ம போகர் வந்துட்டு உலகத்தை ஃப்ரீக்வன்சியாகவும் வைப்ரேஷனையும் வச்சு தான் புரிஞ்சிருக்காரு. ஸோ அப்போ நம்ம ஜோதிடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வைப்ரேஷன்ஸை தான் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ ஒரு கோள்களோட வைப்ரேஷன்ஸ், எலக்ட்ரோமேக்னட்டிக் வேவ்ஸ் மனித மூளையை மனிதனை எப்படி வீக் பண்ணுது அப்படிங்கிறதான் ஜோதிடமே. ஸோ அவர் 9 கோள்களும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு வைப்ரேஷன்ஸை உருவாக்கி தான் மனிதனை வீக்காகவும் அவன் சந்திக்கக்கூடிய கால சூழ்நிலையும் கடன் பிரச்சனையை, அவன் வந்து பண வரவை, அவன் செல்வந்தராகிறது எல்லாமே வந்துட்டு அந்த ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷனால தான் ஏற்படுது. ஸோ இந்த நவபாஷாண சிலை என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன்ஸையே வந்துட்டு வேற மாதிரி வந்து சேஞ்ச் பண்ணிடுது. பொதுவாகவே வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போனீங்க அப்படின்னா அவர் வந்து கோயிலுக்கு எதுக்காக போக சொல்றாங்க அப்படின்னா அங்கேயும் வந்துட்டு அதே சேம் கான்செப்ட் தான், ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன் எனர்ஜி கான்செப்டே தான் இருக்கு. ஸோ அதை வந்துட்டு எல்லாத்தையுமே கோயிலுக்கு சும்மா போகிறத தாண்டி நவபாஷாண சிலை மூலம் 9 கோள்களோட வைப்ரேஷன்ஸ் மனித வாழ்க்கையை வந்துட்டு இது பண்ணாமல் பிரச்சனை கொடுக்காம ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணாது இருக்கிற மாதிரி அந்த பிரெயின் வேவ்ஸையே வந்துட்டு மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அட்வான்ஸ் லெவல் குவாண்டம் சயின்ஸ் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பார்க்கலாம்.
பொதுவாக ஒரு சித்தர்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் ஏதாவது ஒரு விஷயத்துல தான் வந்துட்டு சிறந்தவராக இருப்பாங்க. ஏதாவது ஒரு கலையில கூடுவிட்டு கூடுபாயிர கலையோ இல்லை ஒரு அஷ்டமா சித்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட எல்லா சித்திகளும் எல்லா சித்தட்டையும் இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் போகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன யூனிக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா இவர்கிட்ட மூலிகை சம்பந்தப்பட்ட மருத்துவ நாணமும் இருக்கு, உலோகங்கள் சம்பந்தப்பட்ட ரசவாதமும் ஒரு சாதாரண மெட்டலை தங்கமாக மாற்றக்கூடிய அந்த டெக்னிக்கும் அவர்கிட்ட இருக்கு, மூலிகை மருத்துவமும் அவருக்கு தெரியுது, குவாண்டம் லெவல் தியரியும் தெரியுது, எலக்ட்ரோ மேக்னட்டிக்ஸ் வேவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஃப்ரீக்குவன்சி தியரியும் தெரியுது, வானசாஸ்திரம் சொல்லக்கூடிய கோள்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த மெத்தடும் தெரியுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் கடைசியாக இவர் கற்றுக்கிட்ட மந்திர உபாசனைகள் மூலம் செய்யக்கூடிய வைப்ரேஷன்ஸ்க்கான கான்செப்டும் அவர்கிட்ட இருக்கு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வந்து ஒரு சொல்லிகிட்டே போகலாம். இப்போ போகரை வந்துட்டு நம்ம சித்தரா மட்டும் பார்க்காம அவர் வந்து ஒரு அட்வான்ஸ் லெவல் சயின்டிஸ்ட்டு, ஒரு மல்டி டேலண்ட் பர்சனாக தான் வந்துட்டு நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். ஸோ எல்லா சித்தர்களை விட இவர்கிட்ட வந்துட்டு ஒரு யுனிக்கான சித்தர்னே சொல்லலாம். ஸோ அகத்தியர் தான் இந்த காரணத்தினாலேயே தான் போகரை வந்துட்டு இவரோட நூல்களில் முதல் சித்தர் அப்படின்னாவே சொல்றாரு. ஸோ ஆதி காலத்துல முதல் சித்தர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஆதி சிவனை தான் சொல்லுவோம். ஸோ அவர் தான் வந்துட்டு உலகத்துல ஆதி யோகி அப்படின்னு நம்ம சொல்றதுமே. ஸோ அவர் வந்து வாழ்ந்த காலத்துல அவர் வந்து ஒரு யோகியாகவும் சித்தராகவும் இருந்து தான் அடுத்தடுத்த சித்தர்களுக்கு சொல்லி கொடுத்ததா நிறைய தகவல் வந்து நம்ம படிச்சிருக்கோம். பட் அகத்தியர் இவரை வந்துட்டு ஆதியோகியை தாண்டி இவரை முதல் சித்தர் சொல்றாருன்னா அதுக்கு காரணம் உலகத்துல இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றக்கூடிய உயிர்காக்கும் மருந்தான இந்த நவபாஷாண சிலையை உருவாக்குற அந்த அவுட்ஸ்டாண்டிங் டேலண்டை வச்சுதான் அகத்தியர் கூட தன்னோட பாடல்கள்ல இவரை முதல் சித்தர் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். இப்போ நிறைய பேர் வந்துட்டு அந்த காலத்துல முன்னோர்கள் வந்துட்டு என்ன கண்டுபிடிச்சாங்க, அவங்களுக்குலாம் அட்வான்ஸ் சயின்ஸ் தெரியாதுன்னு சொன்னாங்கன்னா நீங்க வந்து நவபாஷாண சிலையை சொன்னாவே அதை விட ஒரு அட்வான்ஸ் சயின்ஸ் இருக்க முடியுமா? நம்ம போகர் சொன்னாவே ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட் இருக்க முடியுமா? ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஜென்ரல் நாலேஜ் பேசக்கூடிய ஒரு சில பீப்புளோ, சயின்ஸ் பேசக்கூடிய பீப்புளோ, ஒரு யூடியூபரோ சிம்பிளாக சொல்லிட்டு போகிறாங்க. முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் ஒரு மித்தை உருவாக்குனாங்க, ஸோ அதெல்லாம் பழங்காலங்க, அதெல்லாம் யார் ஃபாலோ பண்ணுறது, ஜோதிடம் பொய், ஆன்மீகம் பொய், கடவுள் பொய்ன்னு சிம்பிளாக சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நெத்தியடி கொடுக்கணும் அப்படின்னா வந்துட்டு போகரையும் நம்ம நவபாஷாண சிலையுமே சொல்லலாம். ஸோ அது ஒரு சிலை மட்டும் கிடையாது, அது வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் சார்ஜர், அது ஒரு மெடிசன்ஸ், அது ஒரு வைப்ரேஷன்ஸ் உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்துனே சொல்லலாம். ஸோ உயிர்காக்கும் மருந்தை உருவாக்கக்கூடிய ஒரு போகர் சித்தரை நம்ம வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு எந்த காலத்துலையும் மறக்கக்கூடாது. ஸோ அது ஒரு மித்து மட்டும் கிடையாது, ஒரு அட்வான்ஸ் சயின்ஸாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னா உங்களோட அக்யூரேட்டான ஜாதக அமைப்பை கணக்கிட்டு அதை சரியான முறையில் நம்ம பார்த்து பலனும் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இதை பற்றிலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு என்னை இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன டவுட்டுங்கிறத கமெண்ட்லையும் சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.